நவம்பர் மாதம் 23ஆம் நாள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். திருப்பாடல் 34:1. விண்ணுக்கும் மண்ணுக்கும் அரசரே, உம்மை போற்றுகின்றோம், உம்மை புகழுகின்றோம், உம்மை ஆராதிக்கின்றோம் அப்பா. உம்முடைய வல்ல செயல்களுக்காக நன்றி செலுத்துகின்றோம். இந்த காலை வேளையிலே நீர் எங்கள் ஒவ்வொருவரையும் அழைப்பு விடுத்ததற்காக நன்றி செலுத்துகின்றோம். உம்முடைய சன்னிதானத்தில் நாங்கள் அமர்ந்து உமக்கு நன்றி செலுத்துவதற்காக நீர் எங்கள் ஒவ்வொருவருக்கும் உம்முடைய உயிர் மூச்சை தந்ததற்காக நன்றி இயேசுவே. உம்முடைய தாயை எங்களுக்கு தாயாக தந்ததற்காக நன்றி செலுத்துகின்றோம். எல்லா புனிதர் புனிதர்களுக்காக நன்றி செலுத்துகின்றோம். கடந்த இரவு முழுவதும் நீர் எங்களோடு இருந்து எங்களை பாதுகாத்ததற்காக நன்றி செலுத்துகின்றோம். அவரே இயேசுவே, எத்தனையோ மக்கள் தகப்பனே இந்த புதிய நாளை காணவில்லை. ஆனாலும் நீர் எங்களுக்கு ஆண்டவரே கொடுத்த வாய்ப்பை நாங்கள் ஒவ்வொரு நாளும் தகப்பனே ஒவ்வொரு நிமிடமும் வீணடிக்காமல் கடவுளோடு இணைந்து செயல்படுவதற்கு நீர் எங்களுக்கு உதவுவீர் என்ற நம்பிக்கையோடும் ஆண்டவரே உம் பாதத்தில் அமர்ந்திருக்கின்றோம். இந்த நாள் முழுவதும் உம்முடைய பிரசன்னத்திலே நாங்கள் இருக்கும்படியாக செய்தருளும். ஆண்டவரே, உம்முடைய ஆலோசனைகளின் படியாக நாங்கள் ஒவ்வொருவரும் உம்முடைய வார்த்தைக்கு இணங்க நாங்கள் ஆண்டவரே நடக்கும்படியாக நீர் எங்களுக்கு உம்முடைய தூதர்களை அனுப்பி வையும் தகப்பனே. உம்முடைய தூய ஆவியை கொண்டு எங்களை வழி நடத்தியருளும். ஒவ்வொரு நிமிடமும் தகப்பனே தூய ஆவியானவர் எங்களுக்குள்ளே பேசுவதை நாங்கள் கேட்பதற்கு அவரை திறந்த இதயத்தையும் அவரை திறந்த செவியலையும் எங்களுக்கு கொடும் ஆண்டவரே. ஆண்டவரே, முழு உள்ளத்தோடு நாங்கள் ஆண்டவரை நேசிப்பதற்கு ஆண்டவரை தடையாக இருக்கின்ற எங்களுடைய பாவங்கள், குற்றங்கள், குறைகள் எல்லாவற்றையும் தகப்பனே மாற்றி போட்டலும் தகப்பனே எங்களை மன்னித்தருளும் இயேசுவே. இன்றைய நாள் இயேசுவே உமக்கு பரிசுத்தமான நாளாக இருப்பதாக தகப்பனே. அவரே நாங்கள் ஒவ்வொரு நாளும் இயேசுவே கடவுளை உண்மையான உள்ளத்தோடும் பரிசுத்த உள்ளத்தோடும் அவரே நாங்கள் ஏறெடுத்து பார்க்கும்படியாக செய்தருளும். இன்றைய நாளில் இயேசுவே இளைஞர்களையும் இளம் பெண்களையும் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். ஆண்டவர்கள் அவர் போகும்போதும் வரும்போதும் அவர்களை பாதுகாத்தரலும். அவருடைய ஒவ்வொரு செயல்களையும் நீர் கண்காணித்திருக்கின்றீர் என்பதை ஆண்டவர்கள் மறவாமல் தகப்பனே அவர்கள் ஆண்டவரை கடவுளுக்கு ஆண்டவரை உகந்த பிள்ளைகளாக இருக்கும்படியாக செய்தரலும். ஒரே தூய்மையான எண்ணத்தோடு அவர்கள் இருக்கும்படியாக செய்தரலும் அப்பா. அவர்களுக்கு கொடுத்திருக்கின்ற பணிகளை அவர் நேர்த்தியாக செய்வதற்கு தேவையான அறிவையும் ஆற்றலையும் உடல் உள்ள பலத்தையும் கொடுத்தரலும். அவரே அவர்கள் அந்த எந்த வழியிலும் அவர்கள் தவறாமல் இருக்கிறதுக்கு நீரே உதவி செய்தரலும் தகப்பனே. அன்பு ஆண்டவரே, குழந்தைகளையும் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். ஒரே சிறு வயதிலிருந்தே அவர்கள் ஆண்டவரே ஒவ்வொரு நாளும் தகப்பனே கீழ்ப்படிதலோடும் பெற்றோருக்கும் பெரியோருக்கும் ஆசிரியர்களுக்கும் மதிப்பு கொடுக்கின்ற பிள்ளைகளாக அவர்களை மாற்றலும் தகப்பனே.
ஆமாப்பா ஆண்டவரே, பெரியவர்களையும் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். யாரும் இல்லையே என்று ஏங்கி தவிக்கின்ற ஒவ்வொரு ஆண்டவரே பெற்றோருக்கும் தகப்பனே நீரே ஆறுதலாக இருந்து அவர்களை உம்முடைய பாதையிலே அவர்கள் இருக்கும்படியாக செய்தருளும் அப்பா. அன்பு ஆண்டவரே, சிறையில் இருக்கின்றவர்கள் அவரை விடுதலைக்காக போராடி கொண்டிருக்கின்றவர்களுக்கு நீரே விடுதலையை கொடுத்தருளும். பசியிலே வாடுகிறவர்களுக்கு ஆண்டவரே உணவு ஆண்டவரை கொடுப்பதற்கு நல்ல உள்ளங்களை அனுப்பி அருளும் தகப்பனே. அன்புக்காக ஏங்கி தவிக்கின்றவர்களுக்கு தகப்பனே உண்மையான அன்பை ஆண்டவரை பகிர்ந்து கொள்ளும்படியாக செய்தரலாம். அன்பு ஆண்டவரை அப்படியாக இயேசுவே ஒரே உலகத்தில் ஆண்டவரே போர்கள் நடந்து கொண்டிருந்தாலும் தகப்பனே ஆண்டவரே அந்த போர்களை ஆண்டவரை முறியடித்து தகப்பனே ஒருவருக்கொருவர் சுமூகமான சமாதானத்தோடு ஆண்டவரை போகும்படியாக செய்தரலாம். ஆக தகப்பனே இந்த உலகத்தையே கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம் தகப்பனே. ஆண்டவரே பல இடங்களில் தகப்பனே பிரச்சனைகள் ஆண்டவரே, வன்முறைகள் ஆண்டவரே, ஆண்டவரே இதெல்லாம் தகப்பனே ஆண்டவரே சாத்தானின் காரியங்கள் தகப்பனே. ஆண்டவரே ஒருவருக்கொருவர் மனிதனாக மதித்து தகப்பனே ஆண்டவரே ஒருவர் ஒருவர் உண்மையான அன்பை பகிர்ந்து கொள்ளும்படியாக ஆண்டவரே செய்தரலாம். அப்படியாக இயேசுவே உம்முடைய ஆவியையும் கனிகளையும் கொடைகளையும் ஆண்டவரே எங்கள் ஒவ்வொருவருக்கும் தாரும் தகப்பனே. நாங்கள் ஒவ்வொருவரும் முழுமையாக இயேசுவை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்றால் ஒருவருக்கொருவர் அன்போடும் உறவோடும் ஒருவர் ஒருவர் விட்டு கொடுத்து மன்னித்து வாழ்கின்ற அந்த மனப்பான்மை எங்கள் ஒவ்வொருவரும் தாரும் தகப்பனே. ஆண்டவரே ஆண்டவரே எங்கள் உள்ளங்களில் அமைதியை தாரும். அப்படியாக இயேசுவே எங்கள் இல்லங்களிலும் ஆண்டவரே நாங்கள் வாழும் சமுதாயத்திலும் தகப்பனே உண்மையான ஆண்டவரே பிறர் அன்போடு நாங்கள் வாழ்வதற்கு எங்களுக்கு எல்லா விதத்திலும் நீரே துணையாக இருந்து எங்களை ஆசீர்வதிப்பீர் என்ற நம்பிக்கையோடு எங்களுடைய எல்லா ஜெபங்களையும் ஆண்டவரே எங்களுடைய விண்ணப்பங்களையும் பாதத்தில் சமர்ப்பிக்கின்றோம். எங்கள் ஜெபம் கேளும் நல்ல கர்த்தரே, ஆமென், ஆமென், ஆமென்.